வாழ்க்கையை ஆனந்தமாக வாழ்ந்து கொண்டிருக்கும் ஆண்களுக்கும், வாழ்க்கையை ஆனந்தமாக வாழ துடிக்கும் பெண்களுக்கும், குதூகலமான குழந்தைகளுக்கும்,
ஏமா பெண்கள் தான் நிறைய இருக்காங்க இங்க. ம், பெண்கள் தான் நிறைய இருக்காங்க சபையில.
எப்பயுமே பெண்கள் தான் நடுவர்களே மெஜாரிட்டி எல்லா இடத்துலையுமே.
ரைட், சந்தோஷம் சந்தோஷம். ம்,
அப்பதான் ஆண்கள் சந்தோஷமா வாழ முடியும்.
ரைட், ஓகே, அப்படியா? சரி.
குதூகலமான குழந்தைகளுக்கும் நடுவர் அவர்களே, ஒரு வீட்டில் நாலு பேர் இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த நாலு பேரை இணைக்கிறதே பெரிய வேலை.
ம்,
ஏன்னா இன்னைக்கு ஆண்ட்ராய்டு ஃபோன் பண்ற வேலை. நாலு பேரும் நாலு மூலையில நவகிரகம் மாதிரி ஃபோனை வச்சுட்டு உட்கார்ந்துட்டு இருக்க காலகட்டத்தில் ஒரு மண்டபத்துல ஒரு பட்டிமன்ற மூலமா இங்க எல்லாத்தையும் இணைய வச்ச பட்டிமன்ற ஏற்பாட்டாளர்களுக்கும் கோவில் நிர்வாகிகளுக்கும்
இன்னும் அஞ்சு வருஷம் சென்று ஒருவேளை செல்போன் தான் பேசும் போல இருக்கு, நம்மளாம் பேச மாட்டோம்னு நினைக்கிறேன். அப்படிதான்.
கண்டிப்பா நடுவர்களை, இந்த மாதிரி பட்டிமன்றங்கள் தொடர தொடர தான் நம்மளால இந்த பேச்சை வந்து அடுத்த தலைமுறைக்கே கொண்டு போக முடியும்.
ஆ, கண்டிப்பா கண்டிப்பா.
செல்போன் இல்லாம. நடுநிலையான தீர்ப்பை வழங்க நடுவிலே அமர்ந்திருக்கும் நடுவர் அவர்களுக்கும் முத்தான முதற்கண் வணக்கத்தை கூறி எனது உரையை துவங்குகிறேன்.
ம், வணக்கம்.
நடுவர் அவர்களே, ஆண்களுக்கு எப்பயுமே ஒரே ஒரு வீடு தான், பெண்களுக்கு ஆனா ரெண்டு வீடு இருக்கு. என்னன்னு உங்களுக்கே தெரியும். அது பிறந்த வீடு, புகுந்த வீடு.
ஆமா ஆமா.
ஒண்ணுக்கு ரெண்டு வீடு இருந்தும் ஒரு வீட்லயுமே எங்களோட வாழ்க்கையை நாங்க அனுபவிக்கிறதே இல்லை அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. ஆமாவா இல்லையா? அதை பேசுறதுக்கு தான் இன்னைக்கு நான் வந்திருக்கேன் நடுவர் அவர்களே.
ஏமா, தந்தை வீட்டில் இருக்க வரைக்கும் நீங்க இளவரசி தாம்மா. தந்தை வீட்டில் இருக்க வரைக்கும் நீங்க இளவரசியா இருக்கீங்க, அப்புறம் மகாராணியா மாறுறீங்க. புகுந்த வீட்டுக்கு வந்தோன்னா மகாராணியா மாறுறீங்க.
இள கண்டிப்பா கண்டிப்பா ஒத்துக்கிறேன்.
ஆ,
இளவரசியாகவும் மகாராணியும் தான் கண்டிப்பா நாங்க வாழ்றோம்.
ஆமா,
எங்க வாழ்க்கையை நாங்க எங்களுக்காக வாழ்றது இல்லைங்கிறது தான் நான் பேச வந்திருக்கேன் நடுவர் அவர்களே.
சரி சொல்லுங்க கேட்போம்.
அப்பா வீட்டுல இருக்க வரைக்கும் அப்பாவோட கௌரவத்துக்காகவே வாழ்றோம். புருஷன் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் புருஷன் கௌரவத்துக்காகவே வாழ்றோம். அதுதான் பெண்களோட வாழ்க்கையே.
அதுதான் உங்களுக்கும் கௌரவம்.
அதை நான் கண்டிப்பா ஒத்துக்கிறேன் நடுவர் அவர்களே.
கண்டிப்பா. ஆ,
சரிங்களா? இன்னைக்கு இருக்கிற பரபரப்பான சூழல்ல ஒவ்வொரு வீட்லையுமே வந்துட்டு ஆண்களும் பெண்களும் வேலைக்கு போக வேண்டிய கட்டாயத்துல இருக்கிறோம். அப்படி ஒரு பரபரப்பான சூழல்ல காலையில நேரத்துல யார் வீட்டுக்கு போகக்கூடாது, தப்பி தவறி போயிடாதீங்க. ஆணும் பெண்ணும் வேலை செய்யற வீட்டுல ஒவ்வொரு பெண்ணும் வந்துட்டு ஒரு பராசக்தி மாதிரி வந்துட்டு வேலை செஞ்சுட்டு இருப்பா காலையில போனோம் அப்படின்னா. அப்படி எப்படி ஒரு பராசக்தி ஒரு வீட்டுல வேலை செய்யறா அப்படிங்கிறத கவிஞர் தாமரை அப்படிங்கிறவர் வந்துட்டு ஒரு கவிதை மூலமா சொல்லியிருக்கிறாரு. கவிஞர் தாமரை சொல்றாரு, பராசக்தியாக இயங்கும் பெண்களை பார்த்து, நிற்க நேரமில்லை, நிற்க நேரமில்லை, நினைத்து பார்க்க தெம்பில்லை, ஓட்டமே கால்களுக்கு செருப்பு, மறதியே நினைவுகளுக்கு மருந்து. ஓட்டமே கால்களுக்கு செருப்பு, மறதியே நினைவுகளுக்கு மருந்து. சீருடை காணவில்லை என்று சீரும் வாரிசுகள், காஃபிக்காக கத்தும் கணவன் மார்கள், அப்பப்போ மருந்து மாத்திரை கொடுக்க வேண்டிய மாமன் மாமிகள், அடுப்பில் கொதிக்கும் பருப்பு, அசந்தால் பொங்கும் பால். நடுவர் அவர்களே, இந்த பாலும் புருஷனும் ஒண்ணுங்க.
பாலும் புருஷனும் ஒண்ணு.
இந்த பாலும் புருஷனும் ஒண்ணுங்க எப்பயுமே என்னை பொறுத்த வரைக்கும்.
சரி, நல்லா காய்ச்சுவீங்க. இல்ல இல்லம்மா, சுண்ட காய்ச்சிக்கிட்டே இருப்பீங்களே, அப்படிதானே?
பொங்கும் பொங்குன்னு பார்த்துக்கிட்டே இருப்போம். என்ன காய்ச்சினாலும் கோவாவா மாறவே மாட்டேங்குது. இப்ப வர பாலெல்லாம் நாங்களும் காய்ச்சிக்கிட்டே தான் இருக்கிறோம்.
ஆ சரி. ஆ ஆ ரொம்ப பாவம்மா. சரி சரி.
பொங்கும் பொங்குன்னு பார்த்துக்கிட்டே இருப்போம் நடுவர் அவர்களே. பொங்கவே பொங்காது, சனியை பொங்கவே பொங்காது, திரும்பவும் பொங்கி ஊத்திரும்.
ஆ அப்படியா?
அப்படித்தான் இருக்கு இன்னைக்கு. சரிங்களா? இந்த மாதிரி ஒரு பரபரப்பான சூழல்ல என்னோட சகோதரி, என்னோட கூட வேலை பார்த்த ஒரு தோழி வந்துட்டு அவங்க வீட்டுல எவ்வளவு பரபரப்பா இயங்கிட்டு இருக்காங்கிறத எங்கிட்ட பகிர்ந்துக்கிட்டாங்க. அவங்களும் சொல்றாங்க, அடியே கற்பகம், நானும் காலையில் நாலு மணிக்கு எந்திரிக்கிறேன், எந்திரிச்சு வீட்டு வேலையெல்லாம் பரபரப்பா முடிச்சுட்டு ஸ்கூலுக்கு வேலைக்கு போறேன். எங்க வீட்டு ஏழரை என்னமோ ஏழரை மணிக்கு தான் எந்திரிக்கும். அது ஏழரை மணிக்கு எந்திரிச்ச உடனே வீட்டுல குடிக்கிற டீ பத்தாதுன்னு டீ கடைக்கு வேற டீ குடிக்க போயிருவாரு.
ஏழரை
எதுக்குன்னா டெய்லி அவரோட நண்பர்களை பார்த்து டீ குடிச்சாதான் அந்த நாள் துவக்கமே நல்ல நாளா இருக்குமாமா அவருக்கு. அதனால டீ கடைக்கு ஏழரை மணிக்கு போனவர் எட்டு மணிக்கு தான் திரும்பி வருவாரு. அவர் எட்டு மணிக்கு திரும்பி வரது வந்ததுக்கு அப்புறம்
ஏமா ஏழரைன்னு சொன்னது வீட்டுக்காரரையா?
இல்ல, நான் நடுவர் அவர்களே, நான் மணியை சொன்னேன், தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க.
நிறைய பேருக்கு தெரியாது, சந்தேகம் வந்துடும். அப்படியா? நான் புரிஞ்சுக்கல, மற்றவங்க புரிஞ்சுக்க கூடாது, அதுக்காக சொல்ல வரேன்.
நான் என் மணியை சொன்னேங்க. எங்க வீட்டுக்காரர் ஏழரை மணிக்கு எந்திரிப்பாருன்னு சொன்னேனுங்க.
சரி, ஓ அப்படி சொல்லுமா, அவங்க தப்பா புரிஞ்சுக்க போறாங்க.
சாரி, என் வீட்டுக்காரர் இல்லைங்க, என் தோழியோட வீட்டுக்காரர். என் தோழி என்கிட்ட பகிர்ந்துக்கிட்டதை நான் இங்க பகிர்ந்துக்கிறேன்.
வீட்டில் நடக்கிற உண்மை வெளியே வருது.
என் வீட்டுக்காரர் அஞ்சு மணிக்கு எந்திரிச்சிருவாங்க.
இல்ல இல்ல, உண்மை தானே, வீட்டில் நடக்கிற உண்மைகள் வெளியே வந்துட்டு இருக்கு.
சரிங்களா? இல்ல இல்ல, நான் சொல் என் தோழி என்கிட்ட பகிர்ந்துக்கிட்ட ஒரு பகிர்ந்தல் நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன் நடுவர் அவர்களே.
சரிங்க, சொல்லுங்க.
டீ குடிக்க போயிட்டு எட்டு மணிக்கு தான் வீட்டுக்கு வருவாராம் அவரு. எட்டு மணிக்கு வீட்டுக்கு வரதுக்கு வந்ததுக்கு அப்புறம் இந்த அம்மா எட்டரை மணிக்கு ஸ்கூல் பஸ் ஏறி ஸ்கூலுக்கு வேலைக்கு போகணும். அதனால தோசை பரபரப்பா ஊத்திக்கிட்டே இருக்கும். அந்த அம்மா தோசை பரபரப்பா ஊத்திட்டு இருப்பா. அவ உள்ள வந்து அம்மா சீப்பக்கானா சீப்பக்கானா அப்படிங்கும் புள்ள. அந்த அம்மா சொல்லும், ஏ சனியனை சீப்ப தலையில தான் இருக்கு, அது பார்க்காம வேற சீப்பக்கான சீப்பக்கான்னு தேடிட்டு இருக்க ஓடுடி அப்படின்னு சொல்லி அவளை அனுப்பிச்சு விட்டுட்டு தோசை திருப்புறதுக்குள்ள பையன் வந்துருவான். அம்மா சாக்ஸை காணா சாக்ஸை காணான்னு சொல்லிட்டு தோசை கருகிறதுக்குள்ள அவனுக்கு போய் சாக்ஸை எடுத்து கொடுத்துட்டு வந்துருவோன்னு சொல்லி சாக்ஸை எடுத்து கொடுத்துட்டு வரதுக்குள்ள வந்து போது தோசை கருகிடும். அட போ, கருகின தோசையை நம்மளே சாப்பிட்டுக்கலாம்னு சொல்லிட்டு அடுத்த தோசையை ஊத்திட்டு பாத்ரூம்குள்ள போய் குளிக்கிறதுக்கு தண்ணி, சோப்பு, பேஸ்ட், பிரஷ் எல்லாத்தையும் வீட்டுக்காருக்கு எடுத்து வச்சுட்டு வரதுக்குள்ளேயும் அவர் நேரா எட்டு மணிக்கு வந்து ஜம்முன்னு பாத்ரூம்குள்ள போயிட்டு குமுதா குமுதான்னு கூப்பிடுவாரு. என்னன்னு போய் பார்த்தா வேட்டைக்காரன் சாமி மாதிரி நிப்பாரு. எதுக்குன்னா அந்த கம்ப்யூட்டர் உலகத்துல கூட அவருக்கு முதுகு தேய்ச்சி விடணுமாமா. அவருக்கு முதுகு தேய்ச்சி விடுறப்ப இதுல கவிதை வேற. என் ஃப்ரெண்டோட கணவர் நடுவர் அவர்களே மறுபடியும் பதிவு செய்யறேன்.
ஆ சரி, நம்பிட்டாங்கம்மா எல்லாரும்.
ஃப்ரெண்டோட கணவர் என் ஃப்ரெண்டு கிட்ட செஞ்ச வேலைகளை நான் சொல்றேன்.
இல்லை, எல்லாருமே நம்பி தான் இப்போ கேட்குறாங்க, நம்பி தான் கேட்டுட்டு இருக்காங்க.
அவர் நம்பணும், நம்பிக்கை தான் வாழ்க்கை.
ஆ ரைட் ரைட் ரைட்டு.
அப்ப ஃப்ரெண்டோட கணவர் முதுகு தேய்ச்சி விடுறப்ப கவிதை வேறையாமா. அடியே குமுதா, இந்த முதுகு தேய்க்கும் செப்பனி வித்தை எங்கடி கத்தாய் அப்படின்னு சொல்லி கவிதை வேற சொன்னாராம் ஃப்ரெண்டு ஓட கணவர். அதுக்கு என் ஃப்ரெண்டு சொன்னாலா, எங்க அப்பன் வீட்டுல பத்து பதினஞ்சு எரும மாடு குளிக்க ஊத்திட்டு இருந்த நான் தான் அந்த அனுபவம் தான் நடுவர் அப்படின்னு சொல்லி என் ஃப்ரெண்டு சொல்லிட்டு அந்த தோசை கருகிறதுக்குள்ளேயும் அதுக்கு இடையில போய் மாமனார் மாமியார் காஃபி கொடுத்து போட்டு வந்து பார்த்தா அந்த தோசையும் கருகிடுச்சான். அந்த கருகுன தோசையை நம்மளே சாப்பிட்டு இப்படி கருகுன தோசையை சாப்பிட்டு சாப்பிட்டு தான் கல்யாணத்துக்கு அப்புறம் மனைவிமார்கள் இப்படி உடம்பு வந்துருக்குறாங்க. அந்த தோசையை எடுத்து போட்டு போட்டு திருப்பி அடுத்த தோசையை ஊத்துறதுக்குள்ளே திருப்பி பாத்ரூம்குள்ள வந்து கூப்பிடுவார், குமுதா குமுதா அப்படின்ட்டு. என்னன்னு பார்த்தா கல்யாணம் ஆகி பதினஞ்சு வருஷத்துல ஒரு நாள் கூட துண்டை பாத்ரூம்க்கு எடுத்துட்டு போனா சரித்திரமே கிடையாது அவருக்கு. சரி, மறுபடியும் துண்டை போய் கொடுக்கறதுக்குள்ளேயும்
ஏமா இருபத்தஞ்சி வருஷமா அவங்க துண்டு இல்லாமல் தான் குளிச்சுட்டு இருக்காங்க. அம்மா தான் எடுத்து கொடுப்பாங்க, அதெல்லாம் பழக்கத்தில் கேட்குறாங்க. ஆ அம்மா இருக்க வரைக்கும் துண்டு அம்மா எடுத்து கொடுத்துட்டு இருக்காங்க.
அம்மா அம்மா பணிவிடை செஞ்ச பணிவிடையை வந்துட்டு மகனுக்கு பழக்காம அதை அப்படியே மனைவிமார்களுக்கு கல்யாணங்கிற மூலமா கொடுத்துடுறீங்க.
ஆ
உண்மை அதுதான்.
திடீர்னு மாற்ற முடியாதுல்ல.
அதனாலதான் நடுவர்களை பெண்கள் நாங்க எங்க வாழ்க்கையை வாழ்றதை அதுக்கு முன்னாடி சொன்னல நானு, கல்யாணத்துக்கு முன்னாடி அப்பாக்காக வாழ்றோம், கல்யாணத்துக்கு அப்புறம் கணவருக்காக வாழ்றோம்.
ஆ
அப்படிப்பட்ட சமுதாயம் தான் இது. சரிங்களா? அப்படி நான் இங்க இருந்து துண்டை வந்து ஜடேஜா மாதிரி வீச, அவர் அங்க வந்து பும்ரா மாதிரி துண்டை கேட்ச் பிடிக்க, இப்படி ஒரு பரபரப்பான சூழல் இயங்கிட்டு இருக்குது. அவ சொல்ற, அடியே கற்பம், நான் என்னைக்கு இந்த கையில இருக்க துண்டுக்கு பாரு, இந்த கையில இருக்க தோசை திருப்பி தூக்கி அவர் மேல ஓட போறேன்னு தெரியல. அப்படி ஒரு பரபரப்பான சூழல் வந்துட்டு எங்க வீட்டுல போயிட்டு இருக்கிற காலகட்டத்துல, இது குமுதா வீட்டுல மட்டும் இல்லைங்க, ஒவ்வொரு வீட்லயும் பெண்கள் வேலைக்கு போற ஒவ்வொரு வீட்லயுமே இது நடக்கிற சூழல். இந்த சூழல்ல இருக்கிற பெண்கள் வந்துட்டு எப்படி தங்களோட வாழ்க்கையை நாங்க அனுபவிக்கிறோம்னு பேசுறதுக்கு வேற நாலு பேர் வந்திருக்கிறாங்க. அதுல ரெண்டு பெண்கள் வந்திருக்கிறாங்க. அதுதான் நினைச்சாதான் வந்துட்டு மனசுக்கே ரொம்ப கஷ்டமா இருக்கு. எனக்கு தெரிஞ்சு வாழ்க்கைன்னா என்னன்னு தெரியாதுன்னு நினைக்கிறேன் இந்த ரெண்டு பெண்களுக்கும். அதனாலதான் வந்துட்டு பெண்கள் வாழ்க்கையை அனுபவிக்கிறாங்கன்னு பேச வந்திருக்கிறாங்க. சரிங்களா? நடுவர் அவர்களே, நீங்க இந்த டென்த் பிளஸ் டூ மார்க்கை பத்தி எல்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஆமாம், கேள்விப்பட்டிருக்கோம். சொல்லுமா.
கேள்விப்பட்டிருக்கீங்க. டென்த் பிளஸ் டூ மார்க்ல யார் வந்து முதலிடம் வாங்குறாங்க?
சமீப காலமாக பெண்கள் தான் வாங்கிட்டு இருக்காங்கம்மா.
எப்பயுமே பெண்கள் தான் வாங்குறாங்க.
ஆமாம்
பெண்கள் முதலிடம் மட்டும் வாங்குறது இல்லாம மெஜாரிட்டிலே பெண்கள் தான் வந்துட்டு மதிப்பெண் பெற்றுட்டு இருக்கிறாங்க.
ஆமாம்,
அப்படி வாங்குற பெண்களுக்கு கல்வி எத்தனை வருஷமா கிடைச்சிட்டு இருக்குன்னு தெரியுமா?
சமீப காலமாக நல்லா படிச்சுட்டு இருக்காங்க.
கிட்ட எத்தனை வருடங்களாக பெண்களுக்கு கல்வி கிடைச்சிட்டு இருக்குன்னு தெரியுமா?
ஒரு ரெண்டாயிரத்துக்கு பின்னாடி வச்சுங்களேன்.
கிட்டத்தட்ட ஒரு அறுபது எழுபது வருஷமா தான் பெண்களுக்கு உண்டான கல்வியே கிடைக்க ஆரம்பிச்சிருக்கு. ஆனா ஆண்கள் வந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் வருஷமா வந்துட்டு கல்வி வந்துட்டு கத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ரெண்டாயிரம் வருஷமா கத்துக்கிட்டு இருக்க ஆண்களை விட பெண்கள் வந்து ஒவ்வொரு தடவையும் முதலிடம் மதிப்பெண் வாங்க முடியுது இல்லையா? அப்படி முதலிடம் வாங்குற பெண்களோட நிலை வந்துட்டு வேலைக்கு செல்றப்ப எப்படி இருக்குன்னு தெரியுமா நடுவர் அவர்களே? ஒரு நிறுவனத்துல சாதாரண பேசிக் லெவல்ல வேலைக்கு ஆள்கள் எடு ஆட்கள் எடுக்கிறாங்க அப்படின்னா ஒரு நூறு பேர் வேலைக்கு எடுக்கிற இடத்துல பேசிக் லெவல்ல நான் சொல்றேன், அறுபது ஆண்கள் இல்ல இல்ல அறுபது பெண்கள் கூட எடுக்கிறாங்க, நாற்பது ஆண்கள் கூட எடுக்கிறாங்க. சோ கண்டிப்பா பெண்களுக்கு வேலைக்கு போகக்கூடிய சூழல் இருக்குது, சரிங்களா? பேசிக் லெவல்ல அறுபது பெண்களையும் நாற்பது ஆண்களையும் எடுக்கிறாங்க. ஏன் தெரியுமா அறுபது பெண்கள் எடுக்கிறாங்க? பெண்கள் தான் வீட்டுக்குள்ள வேலை பார்க்குற மாதிரி அங்கேயும் போய் வாய் மூடிட்டு வேலை பார்ப்பாங்க. அதனாலதான் வந்துட்டு அறுபது பெண்களையும் நாற்பது ஆண்களையும் எடுக்கிறாங்க. அதே அறுபது பெண்களும் நாற்பது ஆண்களும் அடுத்தடுத்த லெவல்ல மேல் இடத்துக்கு போக போக, தலைமை இடத்துக்கு போக போக அவங்களோட லெவல் எப்படி இருக்குன்னு பாத்தீங்க அப்படின்னா அறுபதா இருக்கிற பெண்கள் ஆறா மாறிடுவாங்க தலைமை இடத்துக்கு போறப்ப. நாற்பதா இருக்க ஆண்கள் வந்துட்டு தொண்ணூத்தி ஆறா மாறிடுவாங்க. ஏன் நடுவர்களே இந்த நிலைமை இருக்குது? எப்பயுமே முதலிடம் வாங்குற பெண்களால ஏன் வந்து தலைமை பண்புக்கு போக முடியல அப்படின்னா இந்த சமுதாயம் வந்துட்டு பெண்கள் இடத்துல திருப்பி திருப்பி சொல்லுது,
இல்ல இல்ல தலைமை பண்புங்கிறது வந்து எல்லா பெண்களும் கிடைக்கிறதில்ல. படிப்பு வேற, தலைமை பண்புங்கிறது வேற. ரெண்டையும் நீங்க ஒண்ணு செய்யக்கூடாது. சில இடங்கள்ல ஆ
போகிறதுக்கு உண்டான சூழல் இல்ல, போக முடியாதுன்னு சொல்லல, அது போகிறதுக்கு உண்டான முயற்சியே நம்ம கொடுக்கறது இல்ல.
ஆமா, ஒரு ஒரு சில பெண்கள் சிங்க பெண்களாக சாதிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது.
கண்டிப்பா நடுவர் அவர்களே, சிங்க பெண்கள் இருக்கதான் செய்யறாங்க.
ஆமா, ஒரு உதாரணம் முன்னாள் கண்டிப்பா கண்டிப்பா ம்
ஸ்டேஜ்ல உட்கார்ந்து இருக்கிற ஒவ்வொரு பெண்களுமே சிங்க பெண்கள் தான், நான் இல்லைன்னு சொல்லவே இல்லை. அந்த ரேஷியோ இங்க அறுபதா இருக்க பெண்கள் மேல போக போக ஆறா மாறிடுறாங்க. அது என்ன காரணம் அப்படின்னா இந்த சமுதாயம் வந்து அவளை நோக்கி கேட்கிற கேள்விகள் வந்து இன்னைக்கு அதிகமாயிட்டே போகுது. உனக்கு எதுக்கு நான் வேலைக்கு போறப்ப என்னையவே இந்த கேள்வி வரும், உன் புருஷன் தான் நல்லா சம்பாதிக்கிறாரு, நீ எதுக்கு வேலைக்கு போற, உன் பிள்ளையை பாரு, உன் புருஷனை பாரு, உன் குடும்பத்தை பாரு அப்படின்னு சொல்லி இத்தனை கேள்விகள் வந்துட்டு ஒரு பெண்ணை நோக்கி வந்துகிட்டே இருக்கிறப்ப ஒரு பெண்ணே வந்துட்டு என்னால எதுக்கு எனக்கு தேவையாங்கிற ஒரு ஒரு பெண்ணையே எடுக்கக்கூடிய சூழல்ல தான் வந்துட்டு இந்த சமுதாயம் வந்து நம்மளை வச்சிருக்கு. நான் இந்த இடத்துல எனக்கு ஒரு கவி கதையை வந்துட்டு நினைவுக்கு வருது. இந்த கதையை மட்டும் நினைவூட்டிட்டு என்னோட உரையை வந்து முடிச்சுக்கிறேன். ஒரு காட்டுல வந்துட்டு ஒரு தவளை கூட்டம் போயிட்டு இருந்ததான், வரிசையா போயிட்டு இருந்ததான். அந்த தவளை கூட்டம் போயிட்டு இருந்தப்ப அதுல மூணு தவளை தவறி வந்துட்டு ஒரு அடி பாதாளத்து குழியில விழுந்துருச்சு, சரிங்களா? அப்ப மேல இருந்த தவளை எல்லாம் சுத்தி இருக்க தவளை எல்லாம் அந்த தவளையிட்ட சொல்லுதான், எப்படியாவது மேல வந்துருங்க மேல வந்துருங்க அப்படின்னு சொல்லி முயற்சி இது மேல இருந்து ஊக்கப்படுத்திக்கிட்டே இருக்க அந்த தவளையெல்லாம். அப்ப உள்ள இருந்த மூன்று தவளை முயற்சி பண்ணி பண்ணி மேல வர வர பாக்குது, நேரம் போயிட்டே இருக்குது. அப்ப அந்த தவளைகளால மேல ஏறி மேல வர்றது முயற்சி பண்ணுது, மறுபடியும் உள்ள விழுந்துருது. உங்களால மேல வந்து வர முடியாது அப்படின்னு சொன்ன உடனே முயற்சி பண்ற மூன்று தவளை ரெண்டு தவளை என்ன பண்ணிடுச்சான், நம்ம எதுக்கு இவ்வளவு சிரமப்பட்டு மேல போகணும், நம்ம திருப்பி வந்து உள்ளே குதிச்சிடலாம்னு சொல்லிட்டு ரெண்டு தவளை என்ன பண்ணுச்சான், திருப்பி வந்து உள்ளே குதிச்சிருச்சான். ஒரு தவளை மட்டும் முயற்சி பண்ணி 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 நீண்ட நேரத்துக்கு பிறகு மேல வந்து சேர்ந்துருச்சான். மேல வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியுதா அந்த தவளைக்கு வந்து காது கேட்காது. இதேதான் நடுவர் அவர்களே இன்றைய சூழல்ல இருக்கிற பெண்களுக்கு நடந்துட்டு இருக்குது. யாரு வந்துட்டு சமுதாயத்தில் நாலு பேர் இல்ல ஐம்பது பேர் பேசினாலுமே மத்தவங்க பேசுறத காதுல வாங்காம வாழ்ந்தால் ஒழிய பெண்கள் வந்து அவங்களோட வாழ்க்கையை அனுபவிக்கிறதுக்கு உண்டான சூழல் நம்ம சமுதாயத்துல இல்லை. அந்த சூழலை உருவாக்கி தருமாறு அன்புடன் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்வது என் உரையை முடிக்கிறேன்.